தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தமிழ் முக்கிய வினாக்கள் டெய்லியும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது நம்மளோட ஆறாவது வீடியோ. புரிச்சா? கீழே பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், மறக்காமல் எல்லா வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். தொடர்ச்சியாக வந்து படிங்க. கண்டிப்பாக வந்து வரக்கூடிய தேர்வு நிச்சயம் வந்து வெற்றி பெறுவீங்க. வெற்றி பெறுவ சார் நினைக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க இன்ஸ்டால் பண்ணி யாராக இருந்தாலும் மறக்காம ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக சொல்கிற வரக்கூடிய தேர்வு வந்து கண்டிப்பாக வந்து கேள்வி வரும். அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயம் மறக்காம எழுதி வச்சுக்கோங்க. சரி, எழுதி வச்சுக்கோங்க. தேர்வுக்கு போகணும் ஒரு டைம் வந்து வீடியோ பார்த்துட்டு போயிருங்க. புரிச்சா நண்பா? இதுதான் புரிச்சா? இப்போ வந்து போகலாம். இன்னொன்று சொல்லி முடிச்சிடறேன். வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை கேள்விக்கு சரியாக விடை அளிச்சிருக்கீங்க, நீங்கள் நோட்டு எழுதிருக்கீங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல் கேள்வி பாருங்கள். புறநானூறு உவேசாவால் அச்சில் பதிப்பித்து வெளியிடப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு? 1894. பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைவது என்ன பொருட்கோள்? ஆற்று நீர் பொருள்கோள். அதாவது பொருட்கோள் மொத்தம் 8 வகைப்படும். புரிஞ்ச? ஆற்று பொருட்கோள்னா ஒரு செய்யுள்ள ஒரு என்ன செய்யுள் ஆரம்பிச்சிருந்து முடிவு வரைக்கும் அதை ஆர்டர் வைஸ் ஒரே ஆர்டர் மாதிரி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆற்று நீர் பொருட்கள்னு சொல்கிறாங்க. புரிஞ்சா? வள்ளி படித்தனள். புரிஞ்சா? வள்ளி படித்தனள் விளக்கண குறிப்பு அறிக. இப்போ வினையச்சம் வந்திருக்கு. அப்போ என்ன வரும்? படித்தனள். இதை ஞாபகம் சொல்றீங்க. படித்தேன்னு வந்திருந்தா, படித்தேன்னு வந்திருந்தா ஆ வருது. யாழ முடிஞ்சு சொன்னேன் வினையச்சம். புரிஞ்சா? சாரி, தப்பாக சொல்லிட்டேன். படித்து, சாரி நம்ம படிச்சிருக்கேன். படித்து, து, படித்து இந்த மாதிரி இருந்தா அதாவது படித்து, வள்ளி படித்து அப்ப என்ன சொல்லலாம்? இதை வினையச்சம் சொல்லலாம். புரிஞ்சா? வள்ளி படித்தேன்னு சொன்னா அது பெயரெச்சம். வள்ளி படித்த ஆள முடிஞ்ச என்ன? பெயரெச்சம். புரிஞ்சா? இங்கே வினையச்சம் பெயரெச்சம் கொடுத்துட்டாங்க. இதே முற்றச்சம் குறிப்பெயரச்சம். குறிப்பெயரச்சம் குறிப்பு வந்து உணர்த்தணும். புரிஞ்சா? இங்க என்ன சொல்லுவாங்க? வள்ளி படித்த நல்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது என்ன? முற்றெச்சம். இதுக்கான விட என்ன? முற்றெச்சம். அடுத்து பாரதமணி, பாரத தேவி ஆகிய இதழ்களின் ஆசிரியராக பணிபுரிந்தவர் யார்? கூப்பா ராஜகோபாலன். அடுத்த கேள்வி பாருங்க. வன்மை இல்லையோர் வறுமை இன்மையட் நின்மை இல்லையோர் செருண ரின்மையால் என்று சிறப்பிக்கப்படும் நாடு என்ன நாடு? முக்கியமான கேள்வி. கோசலை நாடு. பொருத்தமற்ற இணையை தேர்ந்தெடுக்கும். ஈஸியாக சொல்லிடுவீங்க நம்புகிறேன். ஏன்னா போன வீடியோ நம்ம சொல்லியிருந்தோம். சேவல் வந்து கூவும், பால் பருகினான், பசு கதரும். அப்போ கூடை வெய்தான் தான் தவறான. அப்போ கூடைக்கு என்ன வரும்? மறக்காம விடுச்சேன் டக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி பாருங்க. அத்தி மாலை அணிந்த மன்னர் யார்? அத்தி மாலை அணிந்த மன்னர் யார்? யாருங்க? சோழ மன்னன். அத்தி மாலை அணிந்த மன்னர் யார்? சோழ மன்னன். டேஸ் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லில் இடையில் வரும். டேஸ் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லில் இடையில் வரும். என்ன இடையில வரும்?
அளபடை. புரிஞ்சா? சொல்லின் இடையில மட்டும்தான் வரும். அதனால வச்சுக்கோங்க, இது கூற்றுக்கு அதை கேட்கலாம். புரிஞ்சா? அளபடை சொல்லப்போனால் வந்து என்ன சொல்றது, உயிரெழுத்துக்கள் மொத்தம் வந்து எவ்வளோ அதை கேட்பாங்க. நல்லா வச்சுக்கோங்க, உயிரெழுத்து 12. புரிஞ்சா? உயிர்மை எழுத்து என்ன சொல்றாங்க, உயிர்மை எழுத்து மொத்தம் எவ்வளோ? 216 எழுத்துக்கள். இது கூட கேட்க சான்ஸ் இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. புரிஞ்சா? உயிரெழுத்து மொத்தம் 12, மெய் எழுத்து 18. இதெல்லாம் முதல் எழுத்து என அழைக்கப்படும். உயிரெழுத்தும், அதாவது வந்து உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து முதல் எழுத்தும் அழைக்கப்படும். சார்பு எழுத்து தான் வந்து என்ன சொல்றாங்க, உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுதம். புரிஞ்சா? இதெல்லாம் சார்பு சொல்றாங்க. குற்றிய லுகரம்ங்கிறது என்ன சொல்றாங்க, குற்றிய லுகரம் வந்து என்ன சொல்றது, குசுடு துபுரு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அதே மாதிரி ஆயுத குறுக்கம்னா ஆயுத எழுத்து வந்து குறுகி வர்றது. புரிஞ்சா நண்பா? அதே மாதிரி மாத்திரை அளவு, இது கண்டிப்பாக வச்சும் ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். குறில் வந்து ஒரு மாத்திரை, நெடில் வந்து 2 மாத்திரை. புரிஞ்சா? இது ஞாபகம் வச்சுக்கணும். புரிஞ்சா? அதே மாதிரி உயிர்மைக்கும் வரும்போது இதே மாதிரி தான். உயிர்மை குறில்னாலும் ஒரு மாத்திரை, உயிர்மை நெடில்னாலும் 2 மாத்திரை தான். புரிஞ்சா? மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை ஞாபகம் வச்சுக்கோங்க. புரிஞ்சா? ஓகேவா? டேஸ் மட்டும் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அளபடை. நேற்று இரவு என்பதை சேர்த்தால் கிடைக்கும் சொல் என்ன? நேற்று இரவு சேர்த்தால் சொல்லில் கிடைக்கிறது என்ன? நேற்று இரவு. இது எப்படி வந்துச்சு? புணர்ச்சி ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்ற விதிப்படி நே இற்று இற்று. புரிஞ்சா? இரவு. புரிஞ்சா? நான் சொல்றது மறக்காம வச்சுக்கோங்க, இந்த விதி கேட்கலாம். புரிஞ்சா? இந்த விதி கூட கேட்கலாம். இப்போ நம்ம இது சேர்த்துறதுன்னு சொல்லிட்டாங்க, ஈஸியாக சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி கேட்டான் நாளைக்கு இதே கேள்வி என்ன விதின்னு கேட்கலாம். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்ற விதிப்படி நேற்று இற்று, அப்போ இது சேர்ந்து நேற்று இரவு வந்து ஆயிடுச்சு. புரிஞ்சா? இது உயிர் வேறின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் விதிப்படி வந்து அந்த ஊ போயிடுச்சு. அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது என்ற விதிப்படி நேற்றிரவா வந்து மாறிடுச்சு. புரிஞ்சா? புரியலாம் வண்டமா கமெண்ட் பண்ணுவாங்கன்னு கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துறேன். ஏன்னா எக்ஸாம் பாஸ் பண்ணணும், அதுக்கு தான் எனக்கு மெயின். இசை குறிப்பு பண்பு எனும் பொருளுக்கு உரியதாய் வரும் சொல் எனது பெயர் சொல் என்ன? மதிவாணன். வினை சொல்னா நட, ஓடு. புரிஞ்சா? அதே மாதிரி உரிச்சொல்னு சொல்லுவாங்க. உரிச்சொல்னா என்ன? உரிச்சொல்ல தான் இசை குறிப்பு பண்பு என பொருளுக்கு உரியதாய் வரும் சொன்னது உரிச்சொல் தான். இது எதில் இருக்குன்னா சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது. சிக்ஸ்த்து புக்கில் நீங்கள் தேர்ட் டேர்மில் போனால் தெரியும். புரிஞ்சா? இடைச்சொல்லுங்கிறது அதாவது வந்து இடையில இப்போ வந்து மற்றொருவர் மறு மற்றுன்னு சொல்லுவாங்க. மற்று இந்த மாதிரி வரது வந்து இடைச்சொல்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? ஆனால் இந்த இசை குறிப்பு பண் எனும் பொருளுக்கு உரியதாய் வரும் சொல்ல உரியதாய் உரிச்சொல் தான். உரிச்சொல்னு சொல்லும் போது சொல்லுவாங்க சாலச் சிறந்தவன். சாலச் சிறந்தவன், இது எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சாலச் சிறந்தவன் ஒரு பண்பு, அவன் வந்து ரொம்ப மிகச்சிறந்தவன் சொல்கிறாங்க. புரிஞ்சா? மாநகரம், மாநகரம் அது என்ன சொல்லுவாங்க? ஒரு குறிப்பு, அது பெரிய நகரமாக இருக்குது, அது ஒரு குறிப்பாக சொல்கிறாங்க. புரிஞ்சா? சாலச்சிறந்தவன் அவன் பண்பு, அவன் வந்து ரொம்ப நல்லா நல்லா இருக்கான், நல்லா படிக்கிறான். இப்போ நீங்களும் எடுத்துக்கோங்க, நல்லா படிக்கிறான், டெட் எக்ஸாம் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவான், சால சிறந்தவனாக இருப்பான்னு சொல்கிறாங்க. புரிஞ்சா? அந்த மாதிரி சாலை நனி பெரியது, நனி பெரியது, சாலை தவ ஒரு நனி கூர் களி, அதெல்லாம் என்ன சொல்லுவாங்க? உரிச்சொல்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? முனைவர் ச ரா அரங்கநாதன் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? யாருக்கு வழங்கப்படுகிறது?
சிறந்த ஓவியருக்கு வழங்கப்படுகிறது. புரிஞ்சா? இது வந்து நம்ம நல்ல போன வீடியோ பார்த்தோம். அடுத்து பாருங்க, முற்றியலுகர சொல். ஓகேவா? முற்றியலுகரம் என்ன? அதாவது வந்து குற்றியலுகரங்கிறது மாத்திரை அளவு கம்மியாக ஒலிக்கும். புரிஞ்சா? முற்றியலுகரங்கிறது அதே மாத்திரை அதே டெம்ப்ளேட்டில் ஒலிக்கிறதா முற்றியலுகரம்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? நான் வந்து புரியுற மாதிரி சொன்னால் குற்றியலுகரம் வந்து ஒரு மாத்திரை அரை மாத்திரை வந்து ஒலிக்கும். முற்றியலுகரம் ஒரு மாத்திரை ஒரு மாத்திரையிலே ஒலிக்கும். புரிஞ்சா? அந்த சொல் வந்து ஒரு மாத்திரை ஒலிக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, இதுக்கான விடை என்ன? முற்றியலுகர சொல் என்ன? முற்றியலுகர சொல் என்ன? புகு. புரிஞ்சா? புகு. சரிம்பா, புகு தான் வந்து முற்றியலுகர சொல். புரிஞ்சா? இது வந்து என்ன சொல்றது? ஆயுத குறுக்கம். புரிஞ்சா? அதே மாதிரி பந்து மாடு வராது. புரிஞ்சா? முற்றியலுகர சொல் வந்து இதில் வந்து புகு தான் வந்து முற்றியலுகர சொல். புரிஞ்சான்பா? அதே மாதிரி ஒரு சின்ன தவறு, சரி சின்ன தவறு இல்லை பெரிய தவறு. புரிஞ்சா? இதை நான் சாரி கேட்டுக்கிறேன். முனைவர் சாரா அரங்கநாதன் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? அரங்கநாதன்கிறது சிறந்த நூலகருக்கு வழங்கப்படுகிறது. புரிஞ்சா? கீழே தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணிடாதீங்க சார் அதுன்னு சொல்லிட்டு நான் அதுக்கான விளக்கம் கொடுத்துட்டேன். புரிஞ்சா? அப்புறம் வந்து சார் நீங்கள் அப்படி இப்படிலாம் சொன்னால் இங்கே ஒன்றும் பிரச்சனை கிடையாது எனக்கு. இது சேர வேண்டிய போய் சேர்ந்தா எனக்கு போதும். புரிஞ்சா? இதனால ஒரு 2 பேர் பயனடைஞ்சா போதும். புரிஞ்சா? முனைவர் அரங்கநாதன் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? சிறந்த நூலகருக்கு வழங்கப்படுகிறது. முற்றியலுகிற சொல் வந்து புகு. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, மு மேத்தா சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். மு மேத்தா சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். இதாவது ஸ்கூல் புக்ஸ் தான் கேள்வி கேட்டிருக்காங்க. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. மு மேத்தா சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இந்த கண்ணீர் பூக்களும் வந்து மு மேத்தா எழுதிய நூல்கள் தான். புரிஞ்சா? அடுத்து பாருங்க, அமந்திரிகை என்பது, அமந்திரிகை என்பது விடை என்ன வரும்? இடக்கை வாத்தியம். அமந்திரிகை அதாவது வந்து ஆமத்திரிகை என்பது வந்து இடக்கை வாத்தியம். அடுத்து பாருங்க, தாழ்கடல் இலங்கை செல்வம் நின்னதே என்ற கூறியவர். தாழ்கடல் இலங்கை செல்வம் நின்னதே என்று கூறியவர் ராமன். புரிஞ்சா? ராமன். அதே மாதிரி கம்பராமாயணம் பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். கம்பராமாயணத்துக்கு ராமன் இட்ட பெயர் வந்து கம்ப, அதாவது ராம அவதாரம். கம்பராமாயணம் பற்றி 6 காண்டங்களை உடையது. புரிஞ்சான்பா? அதே மாதிரி கம்பன் வீட்டு அதாவது கம்பன் வீட்டு கவிதையும் கவிபாடும் சொல்லுவாங்க. புரிஞ்சா? அதே மாதிரி கம்பரது காலம் வந்து 2ஆம் நூற்றாண்டு. புரிஞ்சா? ஏரளவு, திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி போன்ற நூல்கள் எழுதிய வந்து கம்பர். புரிஞ்சா? இப்போ இந்த தாழ்கடல், தாழ்கடல்ங்கிறது ஒரு ஆழமான கடல். இலங்கை செல்வம் நின்னதே என்று கூறியவர் யாருங்க? ராமன் வந்து சொல்லியிருக்கார். புரிஞ்சா? அடுத்து வறண்ட வாழ்வு துளிர்க்க மழை போல் வந்தாய் நீயே என்பதில் இடம்பெற்றுள்ள உவமை.
ஓமை பயன் ஓமை. புரிஞ்சா? பயன் ஓமை. ஓமையோட சில டைப் இருக்குது, நான் வரக்கூடிய கிளாஸ் சொல்லித்தரேன். புரிஞ்சா? வறண்ட வாழ்வு துளிர்க்க மழை போல் வந்தாய் நீ என்பதில் இடம்பெற்ற ஓமை வந்து என்னது? அதாவது பயன் ஓமை. புரிஞ்சா? மரபு நிலை திரிப்பின் பிரிது பிரிது பிரிதாகும் என கூறும் நூல். மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும் என கூறும் நூல் தொல்காப்பியம். புரிஞ்சா? மரபு நிலை திருபின் பிரிது பிரிதாகும் என கூறும் நூல் தொல்காப்பியம். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வலு அமைதி. நாளை தமிழகம், அதை நல்லா வச்சுங்க, தமிழகம் வருகிறார். நாளை தமிழகம், நாளை, இது கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஒன்று. இதுக்கு புத்தகத்திலே இருக்குது. ஓகே, 10th புத்தகத்தில் இது இருக்குது. இது நம்ம கிளாஸ் பார்த்தவங்க தெரிஞ்சிருக்கும், நேற்று கிளாஸ் பார்த்துருக்கும். கால வலு அமைதி. புரிஞ்சா? வலு, வலு அமைதி, வளநிலை, இதெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி கிளாஸ் எடுத்துட்டேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்து கண்டிப்பாக அதில் இருந்து ஒரு கேள்வி வரும். புரிஞ்சா? நான் டீட்டெயிலாக எடுத்திருக்கேன், திரும்பி திரும்பி எடுக்க அது நல்லா இருக்காது, அதனால தான். புரிஞ்சா? அடுத்து பாருங்கள், ஜெகன் மோகினி என்ற இதழை நடத்தியவர். இது என்னன்னு சொல்ல முடிச்சா, இது வந்து புத்தக கேள்வி. இது வந்து அப்படியே புத்தகத்தில் இருக்குது. நீங்கள் 10th புக்கில் எடுத்து பாருங்கள். 10th புக்கில் 4th unit நான் இது அப்படியே கேட்குறேன். இது வந்து எல்லா கொஸ்டினும் இருக்குது. இந்த வலு, வள அமைதி, வளநிலை. அதே மாதிரி 10th புக்கில் இந்த விடைன்னு ஒன்று இருக்குது, பொருட்கோன் இருக்குது. இந்த டாப்பிக்கில் நம்ம ஆல்ரெடி கிளாஸில் நல்லா பார்த்தோம். சா நீங்கள் அதை நல்லா பார்த்துங்க. நம்ம கிளாஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க மறக்காம அதை செக் பண்ணி பாருங்கள். புரிஞ்சா? ஏன்னா அதுலேருந்து கண்டிப்பாக வந்து ஒரு கேள்வி உறுதி. அடுத்து பாருங்க, ஜெகன் மோகினி என்னும் இதழை நடத்திய வந்தவர் வைமு கோதை நாயகி. வைமு கோதை நாயகி. திராவிட மொழி குடும்பங்கள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது? 3 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. புரிஞ்சா? அது என்னன்னு பார்த்துருவோமா? நான் இதையும் சொல்ல முடிச்சேன். சில கேள்விகள் பார்த்தீங்கன்னா நான் வந்து விட்டு போயிருப்பேன். எக்ஸாம் வந்து பொருட்கோள்லாம் வந்து விட்டு போயிட்டா அதெல்லாம் நம்ம வந்து என்ன சொல்றது, நம்ம டெய்லியும் வந்து பார்த்துருக்கோம். டெய்லியுமே என்ன சொல்லப்போனால் நம்ம ஒரு 4 வீடியோவில் வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக போய் பேசிட்டோம். வலு, வள மீது வளநிலை அதெல்லாம் பேசிட்டோம். புரிஞ்சா? அதே மாதிரி பெயரச்சம் நம்ம பேசிட்டோம். புரிஞ்சா? முற்றச்சம் பற்றி நம்ம பேசிட்டோம். அதனால தான் அதை பற்றி நான் வந்து ரொம்ப டீட்டெயில் எடுக்கல. நான் இப்போ என்ன கான்செப்ட்னா இதில் உங்களுக்கு தெரியாத கொஸ்டின்ஸ் மட்டும் சொல்லி தருவேன். புரிஞ்சா? மிச்சப்படி நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணால் போதுமானது. புரிஞ்சா? இப்போ அந்த என்ன சொல்றது, மொழிக்கு கூட மொத்தம் 3 இருக்குது. தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழின்னு இருக்குது. புரிஞ்சா? தென் திராவிட மொழி பார்த்துக்க தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கோரா, இருளா. புரிஞ்சா? இது பார்த்து வச்சுக்க, இதுக்கு கண்டிப்பாக கோயில் வரும். நடு திராவிட மொழி வந்து தெலுங்கு, அந்த கூவி, கோலமி, அந்த கதபா, கோண்டா, நாயக்கி, பெங்கோ, முண்டா. வடதிராவிட மொழி குறுக்கு, மஸ்தோ, பிரகும். இது கண்டிப்பாக கேட்பாங்க, பார்த்து வச்சுங்க. அடுத்து இந்திய நாட்டின் மொழியின் காட்சி சாலை என குறிப்பிடப்பட்ட பேசிய வந்து அகத்தியலிங்கம்.
அதே மாதிரி பார்த்துங்க, இதில் அதாவது குமரி வாட்டர் தான் திராவிடம் என்று சொல்லி முதல் முதல் உரைக்க இந்த கேள்வி கேட்கலாம். புரிஞ்சா? அதே மாதிரி பார்த்துங்க, திராவிடம் எனும் தமிழ் சொல்லே தமிழ் எனும் சொல்லில் உள்ளிருந்து உருவானது. தமிழ் திராமிலா திராமிலா என்று உருவாயிற்று. புரிஞ்சா? மொழி யார் கொடுத்துருக்கா? இராஸ் பாதிரியார். இது கண்டிப்பாக கேட்பாங்க, பார்த்து வச்சுங்க, மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சரியான தொடரை கண்டறிக. இது என்ன சரியான தொடர்? எழுந்தும்படி சொன்னேன். எழுந்தும்படி சொன்னேன். இதில் என்ன தவறுங்க உங்களுக்கு புரிஞ்சா? அவன் இலையை பறித்தான், இலையை பறித்தான். புரிஞ்சா? அவனுக்கு பிடிக்கும் என்பது எப்படி தெரியும்? அவனுக்கு பிடிக்கும், அவனுக்கு பிடிக்கும் என்பது எப்படி தெரியும்? அதை படிச்சு பாருங்க. தினமும் பாடத்தை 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 படின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? எழுதும்படி சொன்னேன். அப்போ இதுதான் வந்து சரியா இருக்கு. புரிஞ்சா? இந்த பேசலாம். இந்த மாதிரி கேள்வி கேட்டால் ஒரு டைம் ரெண்டு டைம் படிச்சு பாருங்க. புரிஞ்சா? தெரிஞ்சாலும் தெரிஞ்சிடும். புரிஞ்சா? எத்திசையிலிருந்து வீசுகிறது காற்றை கோடை என்பர். குடக்கு திசை. குடக்கு திசை நம்ம நேற்று விட பார்த்தோம். குடக்குனா என்னங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. வடக்கா, தெற்கா, கிழக்கா, மேற்கா? 14 நரம்புகளை கொண்டது சகோடா யாழ். பழங்கால எழுத்தாணி வகையில் தவறானது சீரெழுத்தாணி. சீரெழுத்தாணி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. இப்பயின்று வரும் தொடையின் பெயர் என்ன? தொடையெல்லாம் வந்து என்ன சொல்றது, நான் வந்து ரொம்ப என்ன சொல்றது, நான் 3 வீடியோ நான் ஒரு என்ன சொல்றது, 3 வீடியோ தொடர்ச்சி வந்து தொடை பற்றி பேசியிருக்கேன். இது என்ன தொடை வருது? என்ன தொடை வருது? அகர பக இதை வச்சு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சா? அப்போ என்ன வரும்? ரெண்டாவது தோன்றி வந்து என்ன? எதுகை. புரிஞ்சா? இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சு, இது எத்தனை பேருக்கு வந்து இது கண்டுபிடிச்சிங்க? இந்த மாதிரி கேள்வி வரும். புரிஞ்சா? இந்த மாதிரி கேள்வி வரும். இதுதான் நம்ம டெய்லியும் பார்த்துட்டு இருக்கோம். நான் மோனை எதுகை டீட்டெயில் உங்களுக்கு எடுத்துட்டேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துங்க. அதெல்லாம் கண்டிப்பாக கேள்வி வரும். சோழன் அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையின் முதலமைச்சராக இருந்தவர் யார்? சேக்கிழார். புரிஞ்சா? சேக்கிழார். புரிஞ்சா? சேக்கிழார் எழுதிய நூல் என்ன? சேக்கிழார் எழுதிய நூல் பெரிய புராணம். பெரிய புராணம் சேக்கிழார் பேர் திருத்தொண்டர் புராணம். புரிஞ்சா? அதே மாதிரி 12 திருமுறைகள் இருக்குது. அதில் வந்து 1 2 3 திருமுறை யார் பண்ணா, 4 5 இதெல்லாம் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டோம். 7ஆம் திருமுறை பாடியவர் யார்? யாருங்க? சுந்தரர். புரிஞ்சா? 8ஆம் திருமுறை மாணிக்க வாசகர். புரிஞ்சா? 10ஆம் திருமுறை என்ன? திருமந்திரம் திருமூலர். அதுலேருந்து கண்டிப்பாக வந்து கேள்விக்காக பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அதாவது கண்ணெழுத்து படுத்த என்னோடு பல்போதி எனும் பாடலடி பயின்று வரும் நூல் என்ன நூல்? சிவப்பதிகாரம், சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் மக்கள் காப்பியம்னு சொல்கிறாங்க, ஒரே பாட்டு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி மணிமேகலையும் சிறப்பு என்ன சொல்றது, ஒரு இரட்டை காப்பியம்னு சொல்கிறாங்கப்பா. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, அதாவது எடன்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயன்று கல்வி பலர் கேட்ட அதோன்றும் என தொடங்கும் பாடல் ஆசிரியர் குலோத்துங்கன். புரிஞ்சா? அடுத்து பாருங்க, யாதாயினும் நாடாமல் ஊறாமல் என்றொருவன் சாந்துணையை கல்லாத டேஸ் இக்குறள்வாயின் ஈற்றுச்சீர்களை நிரப்புக. இதில் கடைசியாக என்ன வரும் கேட்குறாங்க. வாறு. அடுத்து பாருங்க, திங்கள் ஞாயிறு மாலை எனும் இயற்கை வாழ்த்துக்களை தொடங்கும் நூல் இது. இந்த கேள்வி வந்து எல்லாத்துக்குமே தெரியும். என்ன நூல்? என்ன நூல்? தேவாரம். தேவாரம். புரிஞ்சாம்பா? நிறைய பேர் நினைப்பீங்க சிலப்பதிகாரம் நினைப்பீங்க. ஆக்சுவலாக வந்து இதுக்கும் நம்ம வந்து விடை சொல்லியிருக்கோம். புரிஞ்சா? திங்கள் ஞாயிறு மலை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் வந்து தேவாரம் தான். புரிஞ்சா? சிலப்பதிகாரம் வச்சிருப்பீங்க, சிலப்பதிகாரம் திங்களை போட்டுருந்தும் அந்த மாதிரி வரும். புரிஞ்சா? அது கிடையாது. தேவாரம் தான் வந்து உங்களுக்கு வந்து இது நம்ம சேனல் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ண தெரியும்பா. புரிஞ்சா? இப்போ பார்த்தீங்கன்னா சைக்காலஜி ஒரு 30 கொஸ்டின் பார்த்தோம், ப்ளஸ் தமிழ் 30 கொஸ்டின் பார்த்தோம். தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காம நல்லபடியாக படிங்க, கண்டிப்பாக வெற்றி வரும், வெற்றி நிச்சயம் எழுதணும்.